ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து சில்வர் ஃபால்ஸ்லேருந்து கொடைக்கானலுக்கு உள்ளே போக போகிறோம். ஏதாவது டீ, ஏதாவது பிரேக், ஏதாவது பிரேக் டயத்தில் ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்லாம். வயிறு ரொம்ப பசிக்குது. பாருங்க, மிளகா பஜ்ஜி, மேகி, மக்காச்சோளம் இதெல்லாம் எல்லாமே இருக்குது பாருங்க.
என்ன சாப்பிடுங்க?
எதாவது சாப்பிட்லாம், சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏதாவது சாப்பிடுங்க.
எதுனாலும் சாப்பிடுங்க, என்ன வேணும்னாலும் சாப்பிடுங்க, நான் பார்த்துக்கிறேன், நோ ப்ராப்ளம்.
அருண்மேன் நான் பைத்தியக்காரன். என் காலு சாக்கு போட்டதுனால ஷூ நனைஞ்சிருச்சு.
பாருங்க, ஒரே குளிராக இருக்குது. அதனால் காலிஃப்ளவர் சில்லி சாப்பிட்லான்னு வந்திருக்கிறோம். நம்ம அக்கா கடைக்கு தான் வந்திருக்கிறோம். பாருங்க, மக்காச்சோளம் வேறு கொதிக்க கொதிக்க இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க,
இந்த போட்டு போட்டுல.
சூடா. சாப்பிட்ற ஐட்டங்கள்லாம் பாருங்க. அக்கா, இப்போ நம்ம சீசன்லாம் எப்போ எப்போக்கா இங்கே வரும்?
மே மாதம்.
மே மாதம் உங்களுக்கு சீசன் வருங்க.
இப்போ வந்து நார்மல்.
நார்மல் தான். சரிக்கா சரிக்கா. இப்போ நீங்கள் எத்தனை வருஷமா இங்கே கடை போட்டிருக்கிறீங்க?
நாங்கள் 30 வருஷம்.
30 வருஷமாக கடை போட்டிருக்கீங்க. பரவாயில்ல பரவாயில்ல. இங்கேருந்து நம்ம கொடைக்கானல் எத்தனை கிலோமீட்டர் இருக்குங்க?
இங்கேருந்து 7 கிலோமீட்டர்.
7 கிலோமீட்டர் நமக்கு கொடைக்கானல். Okay okay. தண்ணி எப்போவுமே ஒரே மாதிரி தான் வருமா, இல்லை எப்படி மழை பெஞ்சா அதிகமாக வரும், கம்மியாக வரும்?
இல்லை, மழை பெஞ்சா மட்டும்தான் ஜாஸ்தியாக வரும், இல்லாட்டி கம்மியாக வரும்.
Okay okay, thank you thank you.
மழை பெஞ்சா மட்டும் நிறைய வரும், இல்லாட்டி நார்மல் தண்ணி எப்பவுமே வந்துட்டே இருக்கும்.
சரி சரி
லேக் தண்ணி தான், போட்டிங் போகிறோம்ல அந்த தண்ணி தான்.
சரிங்க.
அதனால நார்மலாக 3 மாதிரி வந்துட்டு இருக்கும் தண்ணி. மழை பெஞ்சுன்னா நிறைய வரும்.
நிறையா வரும் தண்ணி. ஓகே. இந்த ஒரு கடை தான் போட்டிருக்கீங்களா, வேறு ஏதாவது நீங்கள் கடை?
இல்லை சார், இது மட்டும்.
இது ஒன்று மட்டும்தான். Okay okay. இந்த குளிரெல்லாம் எப்படிக்கா இங்கே?
குளிர்ல மழை பெஞ்சா குளிராது, வெயில் அடிச்சா பனி ஓவரா.
சரிங்க. எப்போ பனி நமக்கு ஓவராக இருக்குங்க?
இந்த மாதம் தான் சார்.
தை மாதம் தான்,
ஆமாம், 3 மாதத்துக்கு பனி தான்.
3 மாதம் பனி.
3 மாதம் பனி. ஆனால் வந்து இப்போ மழை இந்த 2 நாள் பெய்யறதுனால பனி.
Okay okay okay.
நேற்று இன்னைக்கும் 4 நாள் புயல் சொல்லிட்டு, அதனால அந்த மழை.
சரி சரி. ஆ,
அப்புறம் வெயில் அடிச்சுன்னா பனி பயங்கரமாக வரும். 3 மணிக்கே பனி வந்துடும்.
3 மணிக்கே பனி வந்துடும். சரிக்கா. குடிப்பா ஒரு நிமிஷம். ஓ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க எப்படி இருக்குண்ணே. போட் ஹவுஸ்க்கு சுத்தமாகவே போக முடியாதுங்க. போட்டை எல்லாமே நிப்பாட்டிட்டாங்க. இங்க பாருங்க, டூரிஸ்டில் கூட்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பனி தாங்க முடியாமல் எல்லாமே ரூமுக்குள்ளே உள்ள உட்காந்துக்கிறாங்க, வெளியில் வர முடியல. இந்த பொங்கல் லீவுக்கு எல்லாருமே வந்துக்கிட்டே தான் இருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்க எத்தனை வாகனங்கள் வந்துக்கிட்டு இருக்குது.
Hi riders, riders friends, இப்போ நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோன்னா சுண்டல் வாங்கி சாப்பிடுவோம். வாங்க வாங்க வாங்க, சூடாக சுண்டல் வாங்கி சாப்பிடலாம். அக்கா சுண்டல் விடுங்கக்கா. எவ்வளோக்கா ஒன்று?
ஒன்று 50 ரூபா.
ஒன்று 50 ரூபாயா? சரி ஒன்று கொடுங்க.
ஒன்றா?
ஆ ஒன்று போதுங்கக்கா. ஓ இந்த மாதிரி எல்லாமே போடுவீங்களா உள்ள?
ம்.
Okay okay, super super. என்னக்கா கொடைக்கானலில் பனி இப்படி தான் இருக்குமா, இல்லை இப்படி இந்த மாதம் ரொம்ப கம்மியாக ஜாஸ்திங்களாக்கா?
ஜாஸ்தியா?
இதோட ஜாஸ்தியா? பொரி வேணாங்க, பொரி போட்டிங்களா? அப்படிங்களா? சரி சரி கொடுங்க கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எல்லோரும் பார்த்தீங்கன்னா என்னமோ வித்தியாசமாக என்னமோ போடுறாங்க. பாருங்க, பொரி சுண்டல் என்னமோ போடுறாங்க, மிக்சிங் பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குங்க. வண்டியிலேருந்து இன்னைக்கு சாவி எடுத்துரு. அக்கா இப்போ நம்ம கொடைக்கானலில் சீசன்லாம் எப்படிக்கா?
ஆ?
சீசன் எப்போ?
இப்போ அவ்வளோக்கும் இல்லை. மழை பெய்யலைன்னா நல்லாயிருக்கும்.
சரிக்கா, எப்படி இருக்குங்க?
மழை பெய்ய இப்படி இருக்கு, ரொம்ப டல்லாக இருக்கும். இன்னொன்னா?
பொரி வேணாம்டா, இதை மட்டும் சாப்பிடு. நிச்சயம் அக்கா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் VF RIDERS. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம லேக்கில் இருக்கிறோம். லேக் பார்த்தீங்களா எவ்வளோ பனிமூட்டத்தோட எப்படி இருக்கு பாருங்க, அட்டகாசமாக இருக்குது பாருங்க. உள்ளதான் தெரியுதுங்களா? எதுவுமே தெரியாது. அங்கே பாருங்க, நம்ம ரைடர்ஸ் கூட வந்திருக்கிறாங்க. அங்கே பாருங்க, சுத்தமாக சிட்டியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் பனிமூட்டத்தில் முங்கிருச்சுங்க. எப்படி இருக்கு பாருங்க, எந்த இடமும் தெரியல, சரியான பனி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பிரையண்ட் பூங்காலேருந்து அதுக்கு பின்னாடி இருக்கிற கோக்கர்ஸ் வாக்குங்கிற ஒரு பிளேசஸ்க்கு வந்திருக்கிறோம். இந்த பிளேசஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவுமே மிஸ்ட்டு மட்டும்தான் இங்கே தெரியும். வாங்க அப்படியே உள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். வாங்க உள்ளே போகலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பிளேஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? நிறைய பிளேஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாஸ் பிளேஸ் Kodaikanal's best.
பிளேசஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
குங்குமம் பார்க்க பெஸ்ட்னா பெஸ்ட்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா டிக்கெட் 20 ரூபா வருதுங்க கோக்கர்ஸ் வாக்கில். வாங்க.
ஒரு ஆளுக்கு 20 ரூபாவா ஃப்ரெண்ட்ஸ்? ஆஹா.
வந்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கோக்கர்ஸ் வாக்ஸில் சைடில் போகிறோம் பாருங்கள். இந்த மிஸ்டோட வியூ ஃபுல்லாக உங்களுக்கு அப்படியே தெரியும். பாருங்க. சரிங்களா? கொடைக்கானல் சிட்டி கீழே இருக்கிற எல்லா பாருங்கள் வீடு, இந்த ஹில்ஸ் ஏரியா, மிஸ்ட் லைனு எல்லாமே தெரியுது பாருங்கள். இது மேலே பார்த்தீங்கன்னா எல்லாமே ரிசார்ட் தான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் கலைப்பொருட்கள், கேப்பு, விளையாட்டு பொருள், கிளாஸு இதெல்லாமே வச்சுருக்காங்க. கோக்கர்ஸ் வாக்கில் இது கடைசி வரைக்கும் இப்படியே தான் பாருங்கள்.
யூத்தை எது எதுக்கு பயன்படுத்தணும்னு தெரியாம பண்றியாடா நீ?
டைம் வேறு ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். மணி பார்த்தீங்கன்னா 5:30 ஆயிடுச்சு.
விழுந்தா உடைய நீங்களாம் விழுகாமே வந்து.